விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். மூன்றாம் தேதி ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, மார்கழி மாதம் பத்தொன்பதாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். சதுர்த்தி திதி, சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. புனர்பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக காளிகாம்பாள். இன்னைக்கு காளி தெய்வத்தினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கறதும், யார் தருவார் இந்த அரியாசனம்னு அந்த மகாகவி காளிதாசர் பாடின பாடலை காதுகளால் கேட்கிறதும், வீட்டு அருகாமையில இருக்க உக்ர தெய்வங்களை, உக்ர பெண் தெய்வங்களை பிரார்த்தனைகள் செய்யறதும், வழிபாடு செய்யறதும், அவர்களுக்காக மலர்கள், பழங்கள் இதெல்லாம் நிவேதனங்கள் கொடுக்கறதும், தீபங்கள் ஏற்றுவதும் உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்திற்காக நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் அவிட்ட நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஐயா ஜாலி அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு நாளா இருக்கும். அப்போ பூஜைகள், புனஸ்காரங்கள், பிரார்த்தனைகள், வழிபாடுகள் இதெல்லாம் ஒரு பக்கம் ரெகுலர் ரொட்டீனா இருந்தாலும், அப்பா ஆள் வந்தாச்சுப்பா, வேலைக்கு ஆள் வந்தாச்சு, நம்மளை பார்த்துக்கிறதுக்கு ஆள் வந்தாச்சு, நம்ம கூட சேர்ந்து செய்யறதுக்கு ஆள் வந்தாச்சு அப்படின்னு இந்த ஆள் சேர்க்கறது, ஆள் சேர்ந்தாச்சு, ஆள் வந்தாச்சு அப்படின்னு உங்க உங்க வேலைகளுக்கும் பொறுப்புகளுக்கும் பக்கபலமா இருப்பவர்கள் திருப்பி டியூட்டியில ஜாயின் பண்றதெல்லாம் பார்த்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம் அப்படிங்கிறது இருக்கும். வேலைன்னு வந்துட்டா வேற நம்மெல்லாம் வேலைக்காரங்க, விட்டே கொடுக்க மாட்டோம். ஒரு ஆளா பார்த்தேன் ஒரு ஆளா செஞ்சேங்கிறதெல்லாம் இன்னைக்கு மாறி போய் டீம் ஒர்க் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, அச்சோ இது பண்ணும், அச்சோ அதை ரெடி பண்ணுமே, ஆஹா அங்க போகணுமே, ஆஹா இங்க போகணுமே அப்படின்னு கூட்ட நெரிசலுக்கு நடுவே பயங்கர அலைச்சல் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அலைச்சல், மன உளைச்சல், தூக்கமின்மை. சார் கசி காலையிலேயே எந்திரிச்சிட்டேன் ஏன் கேட்குறீங்க, கண்ணு மட்டும்தான் மூடி இருக்கு, ஆனா தூக்கம் எட்டி பார்க்கல, தூக்கம் வரலை அப்படின்னு இந்த தூக்கம் வரலை, தூங்க முடியல அப்படின்னு ஒரு புலம்பல் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிரியினுடைய பலம் கொஞ்சம் அதிகரித்து தான் இருக்கும். அப்போ இந்த சண்டைக்கு வான்னு இந்த அரை கூவல் விடுறது, முழு கூவல் விடுறது அதெல்லாம் வேண்டாம். கொஞ்சம் அரவணைத்தே செல்வோம், ஆட்டத்தை டிரால முடிச்சுப்போம். ஐயா நீங்களும் அதுவா நானும் அதுதான், அப்புறம் ஒத்து போய்ப்போம் அப்படின்னு கொஞ்சம் ஒத்து போக வேண்டிய தருணங்கள், ஒத்து ஊத வேண்டிய தருணங்கள் இல்லை ரிஷபராசி நேயர்களே. நீங்க எப்பவும் ஒத்து ஊதுற ஆள் கிடையாது. ஒத்து போக வேண்டிய தருணம். ஆமாங்க ஆமாங்க I agree with you அப்படின்னு அப்படி டீசெண்டா நாசுக்கா அடிச்சிட்டீங்கன்னா அது நல்லது. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் நமக்கு வேண்டப்பட்டவங்களுக்கு ஒரு ஒரு சின்ன பாதிப்புனா கூட நம்ம கண்ணு கலங்கிடும். காலில் ஒரு முள்ளு தச்சா கண்ணு கலங்குது, கைதான் அதை ஓடி போய் தொடக்கிது அப்படின்னு இப்படி நம்ம அன்புக்குரிய உறவோ, நமக்கு டிஸ்டன்ட் ரிலேட்டிவோ, நம்ம வேண்டப்பட்டவங்களுக்கோ ஒரு சின்ன ஒரு தவிப்பு, ஒரு சின்ன ஒரு பாதிப்பு அப்படிங்கிறத அந்த நியூஸ் கேட்குறப்ப ஒரு பதட்டம் இருக்கும். ஒரு சிரமப்படுத்தக்கூடிய ஒரு செய்தி காலையிலேயே வந்துடும். நான் என்ன சார் பண்ணட்டும், சந்திரனோட ஸ்தானம் அந்த மாதிரி இருக்கு, சந்திரனுக்கே அந்த மாதிரி ஒரு செய்தி வருதுன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ உங்களுக்கும் ஒரு சின்ன ஒரு ஒரு சிரமப்படுத்தக்கூடிய, உங்க மனதை கலங்கடிக்கக்கூடிய, கண்ணை லேசா கலங்கடிக்கக்கூடிய தருணங்கள் அப்படிங்கிறது இன்னைக்காக இருக்கும். டிஸ்கரேஜ்மெண்ட் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. காதுல வாங்கிக்காதீங்க, ஐயா நான் யாருன்னு எனக்கு தெரியும், இன்னைக்கு கொஞ்சம் தடுமாறுது, இன்னைக்கு என்னவோ வாங்குது, இன்னைக்கு என்னவோ தடுக்குது அப்படின்னு தடுக்குதுன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இன்னைக்கு பின்னாடி செய்யறத முன்னாடி செய்யறதும், முன்னாடி செய்யறத பின்னாடி செய்யறதும், மாத்தி மாத்தி செய்யறதும் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். மாத்தி மாத்தி செய்யறது மிதுனராசி. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவம்னே வாழ்ந்து இந்த கௌரவத்தை டச் பண்ணிட்டாலே நமக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு கோபம் வந்துடும். இன்னைக்குன்னு பாருங்க, நமக்கு விஐபி என்ட்ரி எல்லா கோயில்லையும் உண்டு. ஆனா இன்னைக்கு நம்மளை நமக்கு விஐபி என்ட்ரி கொடுக்கல அப்படிங்கிறப்ப ஒரு சின்ன பரிதவிப்பு அப்படிங்கிறது இருக்கும். பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இதுவும் ஒண்ணு, நானும் ஒண்ணுன்னு என்னை சேர்த்து விட்டீங்களே, இந்த கூட்டத்தோட கோவிந்தா போடுற மாதிரி பண்ணிட்டீங்களே, நம்ம விஐபி என்ட்ரி தனி தவுளு, ஆனா பாருங்க இன்னைக்கு இருக்கிற நிலைமை அப்படின்னு. இன்னைக்கு இந்த தனிமையிலே இனிமை காண முடியுமா அப்படின்னா கடகராசி நேர்களே முடியாதுதான். கொஞ்சம் கூட்டத்தோட நசுக்கிறது, நெருக்கிறது, கொஞ்சம் அந்த கூட்டத்துல இருந்தெல்லாம் விலகி இருந்தீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. கும்பல்ல மாட்டிக்காதீங்க. இருந்த இடத்துல இருந்தே இருந்த இடத்துல இருந்தே சாமியை கையெடுத்து கும்பிட்டுக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு. இல்லை நான் போயே தான் தீரணும், வந்தே தான் தீரணும்னா சரியான ஆள் இருக்காங்களான்னு பாருங்க, அதுக்கப்புறமா போகலாம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எனக்கும் விஐபி என்ட்ரி உண்டு தானே, கண்டிப்பா உண்டு தான். டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். நீங்க சுதாரிச்சீங்க பார்த்தீங்களா, அதுதான் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பு. இந்த புத்திசாலித்தனம், ப்ரீ பிளானிங்கு ப்ரீ பிளானிங்கு, ஆமா சார் ஆமா sir, pre planning, man hours, budgeting, costing, estimation. இவன் ஜாஸ்தி கேட்பான், இவனை பிடிக்காத இரு நான் வேற ஒரு இது ஏற்பாடு பண்ணி தரேன், இதை இந்த பக்கமா போனீங்கன்னா இதுல ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். இன்னைக்கு ஜெயிக்கக்கூடிய நாளாக சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்க சும்மா இருந்தா கூட மிகப்பெரிய வரவேற்புகள், கோவில் பிரசாதங்கள், பூஜை புனஸ்காரங்கள், வழிபாடுகள் உங்களை தேடி வர வேண்டிய தருணம். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. கெட்டிக்காரத்தனமான இன்னைக்கு ஆடையில பிரத்யேகத்துவம், அடடடடா பிரமாதமா இருக்கே அப்படின்னு இந்த white and white white and white இந்த வெண்மை நிற ஆடையை பார்த்தாலே அடடடடா என்ன ஒயிட்டு சுப்ரீமு அப்படின்னு இந்த சுப்ரீம்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். சிம்மராசி சுப்ரீமா. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மூடு ஸ்விங்குங்கிறது ஜாஸ்தி. என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. யாரோ ஆட்டி விட்டாங்க, ஆடிக்கிட்டே இருக்கு சார், நிற்க மாட்டேங்குது, கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, தனியா வேற விட்டு போயிட்டாங்க, இன்னும் யாரும் குரூப் எல்லாம் சேரலை அப்படின்ற குரூப் சேர முடியல, குரூப்ல டூப்பு அப்படின்னு சொல்ற தருணங்கள் கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடி கூட்டத்தோட கோவிந்தா போட்டுறது நல்லது. ஊரோடு ஒத்து போகணும் கன்னிராசி நேயர்களே. ஊரோட ஒத்து போக முடியலன்னா கஷ்டப்பட போகிறது நீங்களா தான் இருக்கும். நான் நட்டமாக தான் நிற்பேன் அப்படின்னீங்கன்னா மாட்டிக்கிறது நீங்க தான். கூட இருக்கிறவங்களை அனுசரிச்சு போங்க. இந்த பொய் பேசுறவங்கள பார்த்தா என்ன இவ்வளவு பொய்யா அதுக்காக அப்படின்னு, அடங்கப்பா நீங்க பொய் பேச மாட்டீங்களான்னு, நீ பொய் பேசுறால நிறைய பேர்த்த பார்ப்பீங்கன்னா பாத்துக்கோங்க. எதிரினுடைய ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறது எதிர்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அப்ப பஞ்சாயத்து வேண்டாம், வாத விவாதங்கள் வேண்டாம், நான் அதை நிரூபிக்கிறேன் சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்னீங்கன்னா தேவையில்லாதது தான். அந்த குப்பையை போய் எடுக்க வேணாம், கிளற வேணாம், மறப்போம், மன்னிப்போம், அடுத்ததை பாருங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை புண்ணிய காரியங்கள், கோவில் பிரார்த்தனை, வழிபாடு, பூஜை புனஸ்காரங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். நெய், வெல்லம், பச்சரிசி, பால், சூடம், சாம்பிராணி, ஊதுபத்தி, பூ, மாலை, அடடடடா அப்படின்னு இந்த பிரசாதத்தெல்லாம் நீங்க தேடி போவேணாம், உங்களை தேடி வரும்னா பார்த்துக்கங்களேன். அப்போ பிள்ளைகள்கிட்ட நல்ல இணக்கமான தருணங்கள், நல்ல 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 சந்திப்புகள், நல்ல சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்வுகள், ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்த ஆதரவு, கணவனா இருந்தா மனைவி கிட்டையும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டையும் நல்ல தூது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை இதெல்லாம் பூர்த்தியாக வேண்டிய நாளாக இன்னைக்கு நாள் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி வரலாற்றுல பொன் எழுத்துக்களால் உங்க இதை பொறிக்கப்பட வேண்டிய தருணங்கள். அந்த ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி இதெல்லாம் இன்னைக்கு பேசி இந்த ஃபிளாஷ்பேக்கு நாங்கள் இப்படி படித்தோம், இப்படி இருந்தோம் அப்படின்னு அதை சொல்லும் போதே ஒரு சந்தோஷம் வருது இல்லை, அந்த நல்ல கலந்துரையாடல்கள். அதே மாதிரி நீங்க பழைய நண்பர்கிட்ட இருந்து ஒருத்தர் இருந்து மெசேஜ் வரும்னா பாருங்களேன், அதே மாதிரி விட்ட குறை தொட்ட குறை அதெல்லாம் கொஞ்சம் வரும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரை பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், டிக்கெட்டு டக்குன்னு கன்ஃபார்ம் ஆகும், டிராவல்கான ஏற்பாடுகள்லாம் பெரிய அளவுக்கு ஜபர்தஸ்தா நடக்கும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி நல்லா அயன் பண்ண சொக்கா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு. சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தானே சஞ்சாரம் செய்யறாரு, பின்னாடி சஞ்சாரம் தானே பாடுபடுத்துவாரு. இப்போ முன்னாடி போறதுனால நீங்களும் முன்னேறி செல்வீர்கள். நம்பிக்கை, நாணயம், கைராசி, தாய், தாய் வழி உறவுகள், தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. பெரிய சந்தோஷமான தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கை கொடுக்குற அளவுக்கு இருக்கும். மகிழ்ச்சி, பெருமை இதெல்லாம் பேச வேண்டிய தருணங்கள். இதிகாசங்கள், புராணங்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இந்த கதை கேட்கறது, கதை கேட்கறது, ஆமா சார் கதை கேளு கதை கேளு சுகமான கதை கேளு, அச்சடிச்சு வச்சது போல் நாலு பேரை பாரு. அப்ப நாலாம் இடத்துலதான் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். நாலு பேர்த்த பார்த்து நல்ல விதமா பேசி நல்ல காரியங்கள் ஜெயிக்க வேண்டிய தருணம். இந்த ஓலா உபேர் நல்ல புது ரேஞ்சான வாகனத்தை பார்ப்பீங்க. ஆக இந்த கார் தானே வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், இந்த வண்டி தானே வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், எங்க பாருவா டூ வீலரா, இது வந்து மைலேஜ் இவ்வளவு கொடுக்குமா அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள் சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் கொஞ்சம். அதர் தன் that இன்னைக்கு நாள் சிறப்பாகவே இருக்கும். சீரும் சிறப்புமான ஒரு திருநாளாக இருக்கும். மருந்து, மல்லிகை, மாத்திரை இதற்கான பற்றாக்குறைகள் வராது. கண்டிப்பா அதெல்லாம் ரீஃபில் பண்ண வேண்டிய தருணங்கள், ரீபர்ச்சேஸ் செய்ய வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இந்த பேங்க்ல இருந்து மெசேஜோ ஃபோனோ வந்துகிட்டே இருக்கும். இந்த ஆதார் கார்டை ரினியூ பண்ணுங்க, இந்த கார்டை ரினியூ பண்ணுங்க, இது வந்து டிரான்சாக்ஷன் இல்லாமல் இருக்கு, இதை கொஞ்சம் பாருங்க, அந்த மினிமம் பேலன்ஸை கொஞ்சம் கவனிங்க, இந்த மினிமம் பேலன்ஸை கொஞ்சம் தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இந்த கூகுள் பே பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வேற ஒரு ஃபோன் கால் வருது, அதை வேற அட்டன் பண்ற மாதிரி இருக்கு. அது வேற ஒன்னு அமுக்கு, ரெண்டு அமுக்கு, இந்த நாலு அமுக்கு, அஞ்சு அமுக்குன்னு ஒரே அமுக்கா இருக்கு சார். இப்படி அமுக்க வேண்டியது, ஆள் அமுக்க வேண்டியது இல்லைங்க, நம்பர் அமுக்க வேண்டிய தருணங்கள். ஏடிஎம்ல அப்புறம் பாஸ்வேர்டு எல்லாம் போட்டு தானே ஆகணும். தேதி பிறந்துருச்சு, பணம் வித்ட்ரா பண்ணணும். பணம் வித்ட்ரா பண்றதுனாலே ஒரு கவலை, ஆனா சேர்க்கறதுனா மட்டும் என்ன ஒரு சந்தோஷம் உங்களுக்கு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். அப்போ ஊருக்கெல்லாம் கொடுத்தாச்சு, இப்ப நம்ம கிட்ட என்ன மிச்சமா இருக்கு சார்? தேதி ஆரம்பிக்கிறப்பவே மிச்சம் மீதிலாம் பேச வேண்டியதா இருக்கு. பணம் பற்றாக்குறைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆஹ் ஆனா வரவுக்கேற்ற செலவுங்கிறதோட செலவுக்கேற்ற வரவுங்கிறது இந்த ராசிக்காக நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். அப்போ மண்மனை, பூமி, நிலம், வீடு இது போன்ற விஷயங்கள்லாம் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. அசையும் அசையா சொத்து பெருமை தரும். சார் என்ன பிளானிங்கா கட்டியிருக்கீங்க, என்ன கலரு, ஐ கலரு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், பணத்துல மட்டும் சின்ன பற்றாக்குறை அப்படிங்கிறது, ஒரு கவலை அப்படிங்கிறது வரும். ஆனா இதெல்லாம் சரியாகுங்கிற நம்பிக்கையுடனே நாள் அப்படிங்கிறது இருக்கும். நம்பிக்கை மிகுந்த நாளாகும். ராசிதான் கை ராசிதான், உங்க முகமே ராசிதான். உங்க முகத்தை நல்லா ஃப்ரெஷ்ஷா வாஷ் பண்ணிட்டு அப்படி கண்ணாடிக்கு முன்னாடி போய் நின்று பாருங்க. இது ஜெயிக்கிற முகம் மகராசி நேயர்களே, ஆசை முகம் அப்படிங்கிறது இது ஜெயிக்கிற முகம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி உங்களுக்காக. இப்போ பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, ஓரளவுக்கு சார் பாதி கிணறு தாண்டிட்டேன், மீதி கிணறை தாண்டிடுவானா அப்படின்னு கண்டிப்பா தாண்டக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயம் உண்டு. இப்ப பாதியை முடிச்சுக்கோங்க, பாதி வேலை முடிச்சுட்டேன், இன்னும் பாதி தான் இருக்குன்னு யாருக்கிட்டையாவது சொல்ல வேண்டிய தருணங்கள். பாதி தூரம் பாதி வழி அப்படின்னு இந்த பாதி பாதின்னாலே நீ பாதி நாம் பாதி. அப்ப யாரு அன்புக்குரிய துணைக்கிட்ட இருந்து பக்கா சப்போர்ட்டுங்கிறது இன்னைக்கு இருக்கும். செம்ம என்கரேஜ்மெண்ட், உங்களுக்கு நல்ல வாழ்த்து சொல்றது, கைத்தட்டி விடுறது, தூக்கி விடுறது, தோலை தட்டி கொடுக்கறது, எஸ் அப்படின்னு சொல்றது. ஈவன் ஒரு ஃபிளாப்போ ஃபெயிலியர்ஸோ இருந்தா கூட பரவாயில்லைங்க, இதெல்லாம் உலகத்துல இருக்கிறது தான் அப்படின்னு என்கரேஜ் பண்ண வேண்டிய அமைப்பு அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து வரும். சிநேகிதர் சிநேகிதர்கள் நல்ல புரிதலுக்கான ஒப்பந்தங்கள், ஆறுதல் பரிசு. அதுதான் இந்த ஆறுதல் சொல்றதுக்கு தானே சார் யாரும் இல்லை, எனக்கு ஒரு தாய்மடி கிடைக்குமாங்கிற எண்ணம், ஏக்கம் கும்பராசி நேயர்களுக்கு இருக்கும். அந்த ஏக்கம் பூர்த்தி செய்யப்படும்.
அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சுறுசுறுப்பு விறுவிறுப்பு பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். ஆனா பாருங்க, இந்த சார் பணம் வரலன்னா ஒரே கவலை, வரல பணம் வந்துருச்சுன்னா எங்க பங்கு வைக்கிறது, எங்க பொங்க வைக்கிறது, யாருக்கு எவ்வளவு கொடுக்கறது, பத்துங்கிற இடத்துல அஞ்சு, அஞ்சுங்கிற இடத்துல மூணு, மூணுங்கிற இடத்துல ரெண்டு, ரெண்டுங்கிற இடத்துல ஒண்ணு, இப்படி கொஞ்சம் சமாளிச்சு சமாளிஃபிகேஷன் அப்படிங்கிறது மீனராசி நேர்களுக்காக உண்டு. ரொட்டேஷன், ஆட்டை தூக்கி மாட்டில் போட்டு, மாட்டை தூக்கி ஆட்டில் போட்டு, திருப்பி இதை எடுத்து அங்கே விட்டு இப்படி விட்டோம்னா ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சமாளிஃபிகேஷன். மிகப்பெரிய பொருளாதார ஆதாயம் மாலை நேரத்துல உங்களுக்காக உண்டு. உடல் நலத்திலையும் சரி மனோநலத்திலையும் சரி நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆஹ் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், சின்ன சின்ன, அப்புறம் back to back appointments, meeting, conferences, discussion. Sir time பத்தல, அட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்தலையா? எல்லாத்துக்கும் இருக்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தானே மீனராசி நேயர்களே. உங்களுக்கு உங்களுக்கு மட்டும் என்ன தனியாக நாங்கள் ரெண்டு மணி நேரமாக கொடுக்க முடியும்? இருந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு மீனராசி நேயர்களுக்காகவும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனச பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உணர்ந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி.
விகடனின் சூப்பர் ஹிட் நாவல்கள், தொடர்கள், கதைகள் எல்லாம் இப்ப ஆடியோ புத்தகங்களாக இப்பவே விகடன் ஆப்ப டவுன்லோட் செய்யுங்க. விகடன் பிளேய இலவசமாக என்ஜாய் பண்ணுங்க.